அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 763வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை வள்ளுவர் ஒரு அருமையான ஊமை சொல்லுகிறார். எல்லாம் படையும் படையல்ல, வீரத்தோடு போரிடுகிற படைதான் சிறந்த படைன்றதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். இப்போ எலிகள்லாம் ஒன்றா சேர்ந்துன்னு வச்சுங்க, ஒரு 100 எலி அல்லது ஒரு 1000 எலி சேர்ந்து ஒரே முட்டா சத்தம் போட்டால் ஒரு கடலே இரைச்சல் எடுக்கிற மாதிரி சத்தம் போடுதுன்னு வச்சுங்க. எலிகளோ ஆயிரக்கணக்கான எலிகள், அது போடுகிற ஒலியோ கடல் இரைச்சல் போல் இருக்கிறது. ஒரே ஒரு நாகம், ஒரே ஒரு நாகப்பாம்பு புஷ்ன்னு ஒரு மூச்சு விடுதுன்னு வச்சுங்க, இந்த எலி என்ன ஆகும்? அத்தனையும் பூரா ஓடி போய்விடும், கலைந்து ஓடி போய்விடும். அப்படி ஒரு வீரன் எப்படி இருக்க வேண்டுமானால், ஏராளமான வீரர்கள் கொண்ட படையாக இருந்தாலும் பெரு வீரத்துடன் ஒரு வீரன் போரிடும் பொழுது இந்த நாகத்தின் மூச்சை கண்ட ஓசையை கண்ட உடனே கலைந்து போகிற எலிகளைப் போல அந்த வீரர்கள் அஞ்சி ஓடிவிடுவார்கள் என்ற ஒரு அழகான உவமையை வள்ளுவர் சொல்லுகிறார். ஒலித்தக்கால் என்னாம் உவரி. உவரி என்றால் கடல். பாருங்க என்ன அழகான சொல்லு பாருங்க. உவரின்னா கடல் நீர் எப்படி இருக்கும்? உவக்கும், உப்பு கரிக்கும். அதனால் அதுக்கு பேர் உப்பு கரிக்கக்கூடிய தண்ணீரை நிறைய பெற்றதனாலே அதுக்கு பேர் உவரி, காரண பெயர். உவரின்னா இங்கு கடலை குறிக்கிறது, உப்பு சுவையுடைய நீரை உடைய கடலை குறிக்கிறது. உவரி ஒலித்தக்கால், உவரினா கடல், கடல் போன்று ஆயிரக்கணக்கான எலிகள் ஒன்று கூடி இரைச்சலிட்டால் என்ன ஆகும்? ஒரே ஒரு பாம்பு மூச்சு விட்டால், என்ன ஆகும்? அத்தனை எலிகளும் பறந்து ஓடி போய்விடும். அதுபோல பகைவர்கள் நடுவே ஒரு வீரன் பெரு வீரத்தோடு போரிடுகிற பொழுது அந்த பகைவர்களான எலிகள் ஓடி விடுவார்கள் என்ற கருத்து. அப்ப என்ன சொல்றாருன்னா, டே உன்னுடைய படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரனும் நாகம் போல் சீறுகின்றவனாக இருக்க வேண்டும். நாகம் சீறின உடனே ஆயிரக்கணக்கான எலிகளை என்ன ஆகும்? என்ன உடைய கந்தை உடையன்னு ஓடி போயிடும், ஒண்ணு கூட நிற்காதங்க. ஒலித்தக்கால் ஒலி எழுப்பிய பொழுது, எப்படி ஒலி எழுப்பிய பொழுது? உவரி. உவரி என்றால் கடல். கடல் அலைகள் ஓசையிடுவதைப் போல, இரைச்சலிடுவதைப் போல எலிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இரைச்சலிட்டால் நாகம் உயிர்ப்ப, நாகமானது ஒரு நாகப்பாம்பானது சீறுகிற பொழுது, உயிர்ப்ப சீறுகிற பொழுது என்ன நிகழும்? எல்லாம் கரைந்து ஓடிவிடும். இந்த உவமையை சொல்லி இன்னொரு கருத்தை பெற வைக்கிற இந்த குறள்ல வந்துங்க உவமை மட்டும் சொல்றார். ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை, எலிப்பகை, எலியினுடைய பகை, எலி எலி போன்ற பகை, நாகம் உயிர்ப்ப கெடும். உவமையை சொல்லி அதன் மூலமாக வேறு ஒரு கருத்தை பெற வைக்கிறார். இதுக்கு பிரிது மொழிதலனின் பேரு தமிழ்ல. ஒன்றை கூறி மற்றொன்றை பெற வைப்பது, ஒன்றை மட்டுமே கூறி வேறு ஒன்றை பெற வைப்பது. இப்ப என்ன சொல்றார் பாருங்க, ஒரே ஒரு உவமை சொல்றார். எலிகளெல்லாம் கூடி கடல் போல் இரைச்சலிட்டால் ஒரு நாகத்தின் சீற்றத்தின் முன்னால் என்ன ஆகும்? கலைந்து ஓடிவிடும். எலிப்பகை. இந்த எலிப்பகையானது ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதுபோல ஒரு வீரனானவன் மிகுந்த வீரத்தோடு போர்க்களத்திலே போரிடுகிற பொழுது பகைவராகிய எலிக்கூட்டம் கலைந்து போய்விடும் என்ற கருத்தை பெற வைக்கிறது இந்த குறள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஒலித்தக்கால் எல்லாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? What will happen if a host of hostile rats roar like the sea? They will perish at the mere breath of the cobra. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.